ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அண்ட் இதுதான் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர். இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஆர்டரை வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஷிப்பிங் வந்து ஃபிஃப்டி ருபீஸ் வரும் தமிழ்நாடுக்கு, அதர் ஸ்டேட்டுக்கு eighty rupees. Cash on delivery கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தான். பேமெண்ட் நம்பர் இந்த நம்பர் கிடையாது, வேறு நம்பர் கேட்டு வாங்கிக்கோங்க. அண்ட் வாங்க நம்ம கலெக்ஷன் பார்க்கலாம். ஃபஸ்ட்டாக வந்து இந்த கிறிஸ்டல் பீட்ஸ் வச்ச ஒரு நெக் பீஸ். ரொம்ப அழகாக இருக்குது. லைவில் கூட காமிச்சிருந்தேன். ரொம்ப அழகான ஒரு neck piece, crystal mint green கலரில். அண்ட் அதுக்கு மேட்சிங்காக இயரிங்ஸும் இந்த இந்த சேம் இதில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஷிப்பிங் வந்து ஃபிஃப்டி வரும் தமிழ்நாடுக்கு, அதர் ஸ்டேட்டுக்கு வந்து எயிட்டி ருபீஸ் வரும். ஓகேவா? வேணும் அப்படின்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. த்ரீ நைன்ட்டி ருபீஸ் வரும் இதோட price. Three nine zero. Shipping வந்து ஃபிஃப்டி வரும் தமிழ்நாடுக்கு. த்ரீ நைன் ஜீரோ ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பரில் புக்கிங் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ரொம்ப சூப்பரான ஒரு நெக் பீஸ் தான். ரொம்ப அழகாக இருக்குது. இது குவாலிட்டி வந்து வேறு லெவலாக இருக்கும். ஆல்ரெடி ஷார்ட்ஸ் வீடியோவில் போட்டிருந்தேன்னு நினைக்கிறேன். இப்போவே நான் ரெண்டு மூணு பேர் புக்கிங் போட்டாங்க. ரொம்ப அழகாக இருக்குது. குவாலிட்டி தெரியுதுங்களா உங்களுக்கு? செம்ம ப்ரீமியமான குவாலிட்டி. ப்ரைஸ் வந்து ஃபோர் ஒன் ஃபைவ் வரும். ஷிப்பிங் வந்து ஃபிஃப்டி வரும் தமிழ்நாடுக்கு, அது ஸ்டேட்டுக்கு eighty rupees. Four one five. வேணும் அப்படின்னா ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பரில் கேளுங்க, புக்கிங் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த ஒரு நெக் பீஸ் இந்த பர்பிள் கலரில் ஒரே ஒரு பீஸ் அவைலபிள் இருக்குது. யாருக்காவது வேணும் அப்படின்னா புக்கிங் பண்ணிக்கோங்க. இது கேட்ட டைம் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, பட் நான் ஸ்டாக் இல்லைன்னு சொன்னேன். செக் பண்ணும்போது தான் தெரிஞ்சிச்சு ஒரே ஒரு பீஸ் இருக்குது இந்த பர்பிளில். ஸோ வேணும் அப்படின்னா நீங்கள் புக்கிங் பண்ணிக்கோங்க. த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ் வரும். ஷிப்பிங் வந்து ஃபிஃப்டி வரும் தமிழ்நாடுக்கு, அது ஸ்டேட்டுக்கு எயிட்டி ருபீஸ் வரும். Violet colour three sixty five. ஓகேவா? ஷிப்பிங் வந்து ஃபிஃப்டி தமிழ்நாடு, அது ஸ்டேட்டுக்கு எயிட்டி ருபீஸ். ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. வாட்ஸ்அப் நம்பரில் வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட்டு அப்புறம் அதில் வந்து ஃபுல் பிங்க் கூட இருக்குது. இதுவுமே த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ் தான். ஃபுல் பிங்க் இது. வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக்கிங் பண்ணிக்கோங்க. இதுவுமே த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் தான் வரும். ஷிப்பிங் வந்து ஃபிஃப்டி தமிழ்நாடு, அந்த ஸ்டேட்டுக்கு எயிட்டி ருபீஸ். உங்களுக்கு ரோப் வரும் வரும் செயின் வேணும்னா thirty five rupees extra pay பண்ணி வாங்கிக்கோங்க. பேக் செயின் வந்து thirty five rupees extra pay பண்ணி வாங்கிக்கோங்க. அண்ட் இதில் வந்து ஒயிட்டு கூட அவைலபிள் இருக்குது. இப்போது ஒயிட்டு கூட அவைலபிள் இருக்குது. அண்ட் மல்ட்டியும் அவைலபிள் இருக்குது. ஸோ நம்ம பத் ஒயிட் அவைலபிள் இருக்குது. நான் ஒயிட் வந்து உங்களுக்கு ஷார்ட்ஸ் வீடியோவில் போடுறேன், ஆல்ரெடி போட்டிருப்பேன், செக் பண்ணுங்கள். இது வந்து மல்ட்டி, இதுவுமே அவைலபிள் இருக்குது. த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் தான் ப்ரைஸு. வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கோங்க. ஷிப்பிங் வந்து ஃபிஃப்டி வரும் தமிழ்நாடுக்கு, அது ஸ்டேட்டுக்கு எயிட்டி ருபீஸ். ஓகேவா? இந்த ப்ரைஸ் வந்து த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ். ஷிப்பிங் வந்து ஃபிஃப்டி வரும் தமிழ்நாடுக்கு, அதை ஸ்டேட்டுக்கு எயிட்டி ருபீஸ். ஸோ எல்லா வீடியோக்கும் மறக்காமல் லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிடுங்க. கிவ்அவே இருக்குது. ஸோ மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. ஷிப்பிங் வந்து ஃபிஃப்டி வரும் தமிழ்நாடுக்கு, அதை ஸ்டேட்டுக்கு எயிட்டி ருபீஸ் வரும். ஷிப்பிங் வந்து ஃபிஃப்டி வருது தமிழ்நாடுக்கு, அது ஸ்டேட்டுக்கு எயிட்டி வரும். கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் தான். பேமெண்ட் நம்பர் இது கிடையாது, வேறு நம்பர் கேட்டு வாங்கிக்கோங்க. பேக்கில் ரோப் வந்துடும். செயின் வந்து thirty five rupees extra pay பண்ணி வாங்குற மாதிரி இருக்கும். அண்ட் வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி கேளுங்க. பேமெண்ட் நம்பர் இது கிடையாது, வேறு நம்பர் கேட்டு வாங்கிக்கோங்க. ஓகேங்களா? Thank you.